الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அளப்பெரும் கிருபையினால் இஸ்லாமிய மாதத்தினுடைய இறுதி மாதம் துல்ஹஜ் மாதம், இந்த மாதத்தின் நிறைவில் இருந்து கொண்டிருக்கிற நாம் பொதுவாக இந்த மாதம் முழுக்கவே நபிமார்களில் மிக பிரதான நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சரித்திரங்களை, வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் நிறைய பேசியும் கேட்டும் வருகிறோம். அல்லாஹ்வின் அருளால் மனிதர்களை படைத்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மனிதர்களில் புனிதர்களாய் நபிமார்களை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். இப்ப மனிதர்களிலேயே ஆக புனிதர்கள் நபிமார்கள். அவர்கள் அனுப்பப்பட்ட சமுதாயத்திற்கு மிக அற்புதமான வழிகாட்டிகளாய் சமுதாயத்தின் வாழ்வு மிகச்சிறந்த வாழ்வாக அமைவதற்கு நல்ல பல வழிகாட்டுதல்களை செய்து போயிருப்பவர்கள் நபிமார்கள். அந்த வரிசையிலே பொதுவாக நபிமார்களின் வழிகாட்டுதல் என்பது அது அல்லாஹ்வின் புறம் இருக்கிற கிடைக்கிற வழிகாட்டுதல், அவர்களின் சொந்த கருத்துக்களோ சுய சிந்தனைகளோ அல்ல. இப்ப அல்லாஹ் அவர்களுக்கு வகையாக உள்ளத்து உதிப்பாக எவைகளையெல்லாம் வானிலிருந்து அல்லாஹ்வின் உத்தரவுகளாக வருகிறதோ அதை அந்த சமுதாயத்திற்கு எடுத்து சொல்லுவார்கள் நபிமார்கள். அந்த வகையிலே ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வைத்த சோதனையை குறித்து சொல்லுகிறான். வைதிபுத்தலா இப்ராஹிம ரப்பு, நபி இப்ராஹிமை அவர்களின் ரப்பு சோதித்தான். கலிமாத்தின் சில கட்டளைகளை சொல்லி சோதித்தான். சில உத்தரவுகளை இட்டு அதை செய்கிறாரா இல்லையா என்று அல்லாஹ் சோதித்தான். இப்ப தப்சீர்களிலே அல்லாஹ்வின் உத்தரவு நபி இப்ராஹிமுக்கு அல்லாஹ் சோதனையாக என்னென்ன அம்சங்களை நபி இப்ராஹிமுக்கு தந்தான் என்று அந்த விளக்க உரைகளிலே பார்க்கிறோம். திரு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு 10 சோதனைகள், ஒரு 10 விதமான உத்தரவுகள் அல்லாஹ்வின் புறம் இருந்து ஃபஅத்தம்மஹுன், அல்லாஹ் சான்றிதழ் தருகிறான். அத்துணை கட்டளைகளையும் நபி இப்ராஹிம் முழுமையாக நிறைவேற்றினார்கள். அல்லாஹ் வைத்த சோதனைகளில் ஒரு பெரும் வெற்றியை பெற்றார்கள் என்று அல்லாஹ் சான்றிதழ் வரை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, முதலாவதாக இப்னு அப்பாஸ் சொல்லுவாங்க, இந்த சோதனையில 5 தலை சார்ந்த சோதனைகள், முழுக்க முழுக்க சுத்தம் சார்ந்த அம்சங்கள், சுத்தத்தோடு தொடர்புடையது. இப்ப தலையோடு தொடர்புடைய சுத்தம் 5, உடலோடு தொடர்புடைய சுத்தங்கள் 5. இதை அல்லாஹ் சோதனையாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு தருகிற போது அதில் அவர்கள் வெற்றி கண்டார்கள் என்று பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, முதலாவதாக சொல்லுவார்கள் கஸ்ஸு ஷாரிப், அத்தனையும் ஒழுக்கம் சார்ந்த, ஒழுக்கவியல் சார்ந்திருக்கிற சுத்தத்தோடு தொடர்புடைய அம்சங்கள். முதலாவது நபி இப்ராஹிமுக்கு அல்லாஹ்வின் உத்தரவு கஸ்ஸு ஷாரிப், மீசையை கத்தரிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய உத்தரவு, மீசைய பெருசா வளர்க்கக்கூடாது, இந்த யூதர்களை போல. இரண்டாவது உத்தரவு வல் மல்மலா, சுத்தத்தின் போது வாயை கொப்பளிப்பது. ஒழுவின் போதோ கடமையான குளிப்பின் போது வாயை முடிந்த அளவிற்கு மிக நல்ல முறையில் கொப்பளிப்பது. மூன்றாவது வல் இஸ்தின்சாக், நாசிக்கு தண்ணீர் செலுத்தி மிக நல்ல முறையில் மூக்கை சுத்தம் செய்வது. உடலோடு தொடர்புடைய சுத்தம் சார்ந்த அம்சங்கள். நான்காவதாக சிவாக், ஒழுவின் போது மற்ற எல்லா வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் மிஸ்வாக் என்கிற பல் சுத்தம். இதெல்லாம் அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு சோதனையாக தருகிறான். உத்தரவாக தந்துவிட்டு செய்கிறாரா இல்லையா என்று பார்க்கிறான். ஐந்தாவது ஒரு அம்சம் ஃபர்குர் ராஸ், இந்த ஆண்கள் தலை சீவுகிற போது நடுவில் வாங்கி எடுத்து தலை சீவுவது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் செஞ்சிருக்கிறாங்க. நடுவுல மாங்கெடுத்து இரு பக்கமாக முடிகளை தொங்கவிட்டு தலை சீவுவது. இந்த 5 வகையான சுத்தங்கள் நபி இப்ராஹிமுக்கு அல்லாஹ்வின் புறமிருந்து தலையோடு தொடர்புடைய சுத்தங்கள். உடலோடு தொடர்புடைய சில சுத்தங்களையும் அல்லாஹ் நபி இப்ராஹிமுக்கு சோதனையாக தந்தான். செய்கிறாரா இல்லை என்று பார்ப்பதற்கு முதலாவதாக சொல்லுவார்கள் தக்லீமுல் அலாஃபிர், நகங்களை வெட்டுவது.
உடல் சார்ந்த சுத்தம். இரண்டாவது ஹல்குல் ஆனதி, அக்குளுக்கு கீழ் இருக்கிற ரோமங்களை அகற்றுவது. இவ்வளவு அற்புதமான மார்க்கம். இப்ப சுத்தத்தை குறித்து இவ்வளவு பிரதானமாக நபிமார்களுக்கு அல்லாஹ்வின் புறம் இருந்து உத்தரவாக சொல்லப்படுகிற அளவிற்கு இந்த மார்க்கம் சுத்தத்தை வலியுறுத்துகிறது. மூன்றாவது அல் ஹிதான், ஆண்களாக இருந்தால் ஹத்னா செய்வது, அந்த சுன்னத் செய்வது. நான்காவது நத்துஃபுல் இபத், மறைவிடத்தின் கீழ் இருக்கிற முடிகளை அகற்றுவது இப்ராஹிமுக்கு உத்தரவு. ஐந்தாவதாக கஸ்லுல் காயிதி வல் பவுல் பில் மால், சுய தேவைகள், சிறுநீர் மலம் கழித்ததற்கு பிறகு தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்வது. 10 விதமான கட்டளைகளை அல்லாஹ் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்வைப்பான். ஃபஅத்தம்மஹுன், அத்துணையிலும் முறையாக கடைபிடித்து சுத்தத்தின் உச்சகட்டமாக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் அவர்களை பெருமைப்படுத்துவதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக இந்த அம்சங்கள்ல பொதுவாக அல்லாஹ் ஒரு காரியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அல்லாஹ் நல்ல காரியங்களை தொடரச் செய்வான். ஒரு நபி அவருக்கு அல்லாஹ்வின் உத்தரவு அது மிகச் சிறந்ததாக அல்லாஹ்விற்கு தெரிகிற போது அடுத்த நபிக்கும் அது அப்படியே தொடரும். அந்த நபியின் சமுதாயத்தை போல அடுத்து வருகிற சமுதாயமும் அந்த நல்லறங்களை தொடர வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புவான். அந்த வகையில இந்த 10 அம்சங்களுமே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் தொடரச் செய்தான். நபியின் உம்மத்து நமக்கும் அல்லாஹ்வின் அதே வழிகாட்டுதல், இந்த சுத்தம் தொடர்பான வலியுறுத்தல் உண்டு. கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக இந்த மீசை தாடி எவ்வளவு அற்புதமான வழிகாட்டுதல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். பெருமானாரே சொல்லுவாங்க, ஹாலிஃபுல் முஷ்ரிக்கின், நீங்கள் இந்த முஷ்ரிக்குகள் சிலை வணங்கிகளுக்கு மாறு செய்யுங்கள் அத்துணை அம்சங்களிலும். பொதுவான ஹதீஸ் தான். இப்ப அவர்களை போன்று உங்களது பல்வேறு வாழ்வின் எந்த ஒரு அம்சமும் வந்துவிடக்கூடாது. அவங்க ஒண்ணு செஞ்சா நீங்க முஸ்லிம் என்கிற அடிப்படையில் மாற்றமாக செய்ய வேண்டும். சொல்லிவிட்டு சொல்லுவார்கள், வஃபிருல் லிஹியா, எனவே நீங்கள் அவர்களுக்கு மாற்றமாய் தாடியை சிரைக்கிற முஷ்ரிக்குகளுக்கு மாற்றமாய் நீங்கள் தாடியை முழுமையாக வளர விடுங்கள். அது எவ்வளவு வளர்கிறதோ வளர்ச்சியை முழுமைப்படுத்துங்கள். அடுத்து சொல்லுவார்கள், வாஃபு ஷவாரிப், மீசையை கத்தறியுங்கள். இது முஷ்ரிக்குகளுக்கு மாற்றமாய். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்ன அந்த உத்தரவு நபிகள் நாயகத்தின் சமுதாயத்திற்கும் அல்லாஹ் சொல்லுகிறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை பார்த்து சொல்லுகிறார்கள், நீங்கள் தாடிகளை முழுமையாக வளருங்கள், மீசைகளை கத்தறியுங்கள். இந்த அளவுக்கு சொன்னா நபிகள் நாயகத்துடைய முபாரக்கான தாடியை குறித்து வருகிறது. ஹப்பாப் ரலியல்லாஹு அந்த சஹாபிட்ட ஒருத்தவங்க கேட்பாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லுஹர் அசர் தொழுகையில கிராத்து சத்தம் போட்டு ஓத மாட்டோம். அப்ப மெதுவாக இமாம் கிராத்து ஓதி தொழ வைப்பார். ஒரு சஹாபி கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் லுஹரிலும் அசரிலும் இமாமாக தொழ வைக்கிற போது கிராத் ஓதியதை நீங்கள் கண்டீர்களா? கிராத் ஓதி இருக்கிறாங்களா? குர்ஆன் வசனங்களை ஓதினார்களா? அந்த ஹப்பாப் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, அவங்க பெருமானார் ஓதுனாங்க. பி ஐ அமலின் தாரிஃப், எப்படி நீங்கள் அதை கண்டு கொண்டீர்கள்? ஏன்னா சத்தம் வராது, பின்னால் நின்று தொழுகிறீர்கள், நபிகள் நாயகம் இமாமாக நிற்கிறார்கள், சப்தம் இல்லாமல் தொழப்படுகிற தொழுகை எப்படி நீங்கள் ஓதியதை கண்டு கொண்டீர்கள்? இப்ப அந்த சஹாபி ஹப்பாப் சொல்லுவாங்க, இல்திராபில் நபிகள் நாயகத்தின் அடர்ந்திருக்கிற தாடி, அவர்கள் மெதுவாக ஓதினாலும் கூட வாய் அசைவின் மூலமாக தாடி அசையும். அந்த தாடி அசைவை கொண்டு நபிகள் நாயகம் ஓதுகிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் என்று சொல்வதை பார்க்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அந்த அளவிற்கு எல்லா நபிமார்களுமே சில சுன்னத்துகள் எல்லோருக்கும் பொதுவான சுன்னத், எந்த நபியும் விதிவிலக்காக இல்லாமல் அல்லாஹ் பொது சுன்னத்தாக சிலவைகளை தந்திருப்பான். அவைகளிலே ஒன்று இந்த தாடி என்கிற அம்சம். கண்ணியமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல வரும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக கிளம்புவார்கள். சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சமுதாயத்தின் காவலராக விட்டு போவார்கள். நீங்க மக்களை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சில நாட்கள் போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ளார நாம் வரலாறு அறிந்திருக்கலாம். இந்த சாமிரி ஒரு விஷமி ஒரு காளை கன்றை செய்து தங்கங்களை உருக்கி காளை கன்றை செய்து அதை கடவுள் என்று மக்களுக்கு அறிமுகப்படுத்தி வழிகெடுத்து வைத்திருப்பான். திரும்பி வர்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் உச்சகட்ட கோபத்தில் நபி ஹாரூனைத்தான் பிடித்து இழுப்பார்கள். அந்த வசனம் இப்படி வரும், அவர்களுடைய தாடியையும் தலைமுடியையும் பிடித்து இழுத்து இப்படி வழிகேட்டில் விட்டு விட்டீர்களே என்று சகோதரனை கண்டித்ததாக பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அப்ப ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, கால யபுன உம்மி, என் தாயின் மகனே, தன்னுடைய சகோதரனை பார்த்து சொல்றாங்க, லா தாஹுது பி லிஹியத்தி, என் தாடியை பிடித்து இழுக்க வேண்டாம், நான் தவறு செய்யவில்லை. இப்ப எவ்வளவு அடர்த்தியான தாடியா இருந்திருக்கும். இப்ப கோபத்தின் உச்சத்தில், ஷிர்கில் இணை வைப்பில் தன் சமுதாயம் போகிற போது கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் பிடித்து இழுப்பது தாடியை என்று பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அந்த அளவிற்கு நபிமார்களின் பொது சுன்னத்தாக பொது வழிமுறையாக இந்த தாடி என்கிற அம்சம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை தொடர்ந்து நம்முடைய உம்மத்திற்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு எவ்வளவோ ஆய்வுகள் தாடியை குறித்து, வரலாற்று ஆய்வுகள், பல்வேறு மருத்துவ உண்மைகள், பல்வேறு ஆய்வறிக்கைகள் சொல்லுகிறது எவ்வளவு பலன்களை அதில் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய உத்தரவு அப்படிங்கிறப்ப நம்ம அறிவுக்கு எட்டனாலும் சரி எட்டாட்டியும் சரி எல்லாவித பலாபலன்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும். அதை அனுபவித்து பார்த்தவர்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு முஸ்லிம் ஒரு நாளைக்கு ஃபரலுகள் 17 ரக்காத்து ஃபர்லுகள் வித்தரோட சேர்த்து, இப்ப 17 ரக்காத்துகளை ஒரு முஸ்லிம் தினந்தோறும் தொழுகிற போது 34 முறை ருக்குவிலும் சஜிதாவிலும் முதுகை வளைத்து வளைத்து எழுவார். 34 தடவை அவர் குனிஞ்சு எந்திரிப்பார். அப்ப ஒரு ஆய்வு சொல்லுகிறது, இப்படி பல முறை முதுகை வளைத்து முதுகுத்தண்டை வளைத்து அவர் குனிந்து நிமிர்கிற போது கிட்னிக்கு மேல் இருக்கிற ஒரு சுரப்பி, ஒரு தொப்பி போன்ற வடிவத்துல இருக்கிற ஒரு சுரப்பி, அது அதனுடைய விசேஷமான சுரப்பு ஆண்களுக்கு உயிரணுக்களை அதிகப்படுத்துகிறது, பெண்களுக்கு சினை முட்டைகளை அதிகப்படுத்துகிறது என்று தாடியின் பலன்களை குறித்து எழுதுகிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, தாடி வளர்க்கிற ஆண்கள் தாடியை நல்லா அல்லாஹ் எவ்வளவு தந்திருக்கிறானோ அதை வலிக்காமல் சிரைக்காமல் நல்ல முறையில வளர்க்கிறப்ப இப்ப அதனுடைய ஆய்வுகளாக சொல்லுகிறார்கள், இந்த உயிரணுக்கள் விந்தணுக்களின் சுரப்பி மிக அபாரமாக சுரந்து அவர்களுக்கு பெரிய சந்ததி பெருக்கம் உண்டு என்று அந்த ஆய்வுகளிலே பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, இன்னும் சொல்ல போனா ஒரு ஆய்வு சொல்லுது, தாடி நிறைய வளர்க்கிற ஆண்களுக்கு இந்த தொண்டை சார்ந்த நோய்கள், பல் ஈறு சார்ந்த நோய்கள் எல்லாம் கூட அவர்களை தாக்குகிற அபாயம் குறைவு. காரணம், தாடி அவர்களுக்கு கேடயத்தை போல அவர்களை காக்கிறது என்று பார்க்கிறோம். சிறப்பானவர்களே, இன்னும் சொல்ல போனா ஆண்கள் இன்னைக்குள்ள காலகட்டத்துல சிறு வயது 40-50 வயசுல எல்லாம் முகத்துல சுருக்கம் வந்துருது, முதுமை தோற்றம் அவர்களை வந்தடைகிறது. இதுக்கு அற்புதமான ஒரு தீர்வை சொல்லித்தராங்க. பொதுவாக இன்னைக்குள்ள ரசாயன பல்வேறு உணவுகள் தொடங்கி ரசாயனம் நாம் உண்ணுகிற பல்வேறு ரசாயனம் சார்ந்த உணவுகள், வளிமண்டலத்தில் இருக்கிற மிக மோசமான பல்வேறு வாயுக்கள், இதனுடைய மிக மோசமான விளைவாக முடி, மிக முக்கியமாக முகம், அந்த சருமம், மென்மையான சருமம் பாதிப்படைகிற போது தாடி அடர்த்தியாக வளர்ப்பவர்களுக்கு பாதிப்பு குறைவு என்று எழுதுகிறார்கள் கண்ணியமிக்கவர்களே. இவ்வளவு பலன்களை அல்லாஹ் வச்சிருக்கிறான். நபிமார்களுக்கு ஒரு அம்சத்தை அல்லாஹ் வலியுறுத்தி இதை நீங்கள் செய்யுங்கள் என்று சொல்லுகிற போது உடல் சார்ந்த பலன்கள், உள்ளம் சார்ந்த பலன்கள், மறுமையின் பலன்கள் என்று நிறைய பலன்களை பார்க்க முடியும் கண்ணியமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா ஒரு ஆய்வு 1973 கலிபோர்னியா யூனிவர்சிட்டி, இப்ப அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒருத்தர் ராபர்ட் ஜே பெல்லிகிரினி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனோதத்துவ ஆய்வாளர். இப்ப அவர் ஒரு ஆய்வு எடுக்கிறாரு. என்ன எடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, 8 ஆண்களை தேர்வு செஞ்சு வயது ஒரு 20-25 வயது விட்ட ஒரு ஆண்கள். இப்ப இந்த ஆண்களை 4 கோணங்களில் புகைப்படம் எடுக்கிறார். அத 4 விதமா, ஒரு கட்டத்துல முழுமையாக தாடி வளர்த்த நிலை, இன்னொரு கட்டத்துல இன்றைய இந்த ஃபேஷன் தாடிகளை போல முகத்தின் 2 பக்கங்களிலும் 2 கோடுகள், கோடு வரைஞ்ச மாதிரி ஃபேஷன் தாடி, இது மாதிரி சில புகைப்படங்கள். மூன்றாவது யூதர்களை போல வரம்பில்லாமல் தாடி, எந்த விதமான ஒரு ஷேவிங்லாம் இருக்காது, ஒரு வித கரெக்ட் பண்ண மாட்டாங்க. இப்ப மீசையும் நிறைய வளர்க்கிற, தாடியையும் மீசையும் ஒரு சேர வளர்க்கிற யூதர்களை போன்ற ஒரு அம்சம். நான்காவது அம்சம் முழுமையாக வலித்து சிரைத்து விட்ட அந்த ஒரு தோற்றம். இந்த 4 வகையிலே புகைப்படம் எடுத்து, வெறுமனே இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ முழுசால எடுக்கல, தன்னுடைய மாணவர்கள் ஒரு ஆண்களில் ஒரு 64 பேரு, பெண்களில் 64 பேருக்கு அந்த புகைப்படங்களை கையிலே தந்து இவர்களின் உருவ அமைப்பை குறித்து, இவர்களின் உருவங்களை வைத்து குணாதிசயங்களை சொல்லுங்கள் என்று சொல்லுகிற போது அந்த ஆய்வின் முடிவிலே அவர் சொல்லித் தருகிறார், மற்றெல்லாம் ஆண்களை விட, தாடி சிரைத்தவர்களை விட, ஃபேஷன் தாடி வைத்தவர்களை விட, இப்ப முழுமையாக தாடி வளர்த்தவர்கள் அவர்களை குறித்து அந்த ரிப்போர்ட் சொல்லுகிறது, தோற்றத்தில் கம்பீரம், வசீகரம், தாடி முழுமையா வளர்த்தவர்களுக்கு. இரண்டாவது, அவர்களின் முக அம்சமே அவர்களின் துணிவையும் பெருந்தன்மையும் வெளிப்படுத்துகிற அம்சமாக. மூன்றாவது, எல்லாவித ஆரோக்கியங்களையும் கொண்டவர்களாக. இவ்வளவு அந்த ரிசல்ட் சொல்லுது கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம். முதலாவது அம்சம், நபி இப்ராஹிமுக்கு அல்லாஹ் மீசையை கத்தரியுங்கள், தாடியை நிரப்பமாக வளருங்கள் என்று சொல்லுகிற போது அதில் இவ்வளவு பலன்களை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது உத்தரவு நபி இப்ராஹிமுக்கு அல்லாஹ் குறிப்பிடுவான், இந்த நகங்களையும் முடிகளையும் களைவது. இது நமக்கு சாதாரணமா தெரியலாம், இவ்வளவு மருத்துவ பலாபலன்கள் அதுல. முறையாக நகத்தை வெற்றது, அந்த முடிகள் தேவையில்லாத முடிகளை எல்லாம் அவ்வப்போது களைவது, பல்வேறு நோய்களிலிருந்து நம்மை காக்கிற மிக அற்புதமான ஆரோக்கிய அம்சம் கண்ணியமிக்கவர்களே. எந்த அளவுக்கு மார்க்கம் சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த தேவையில்லாத முடிகள் அதிகபட்சம் 40 நாட்களுக்கு ஒரு முறை களையப்பட வேண்டும். அக்குள் முடிகளாகட்டும், மறைவிட முடிகளாகட்டும், இது உச்சபட்ச வரம்பு. 40 நாளைக்கு ஒரு தடவை என்ன செய்யணும், என்ன வேலை இருந்தாலும் அதை சுத்தப்படுத்தப்பட வேண்டும். அதற்கு இப்னு உமர் சொல்லுவாங்க, நபிகள் நாயகத்தின் இந்த ரோமங்கள், தேவையில்லாத ரோமங்களை அகற்றுவதை குறித்து அதற்கு இப்னு உமர் சொல்லுவாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாளிலும் நகத்தையும் மீசையையும் கத்தரிப்பவர்களாக இருந்தார்கள். ஒவ்வொரு ஜும்மாலையும் நகத்தை வெட்டுறது சுன்னத்து, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நகத்தை வெட்டுறது சுன்னத்து. மீசையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்தரிப்பார்கள். அடுத்து சொல்லுவார்கள், அக்குள் முடிகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 நாட்களுக்கு ஒரு முறை கத்தரிப்பார்கள். அந்த முடியை சேவ் பண்ணிடுவாங்க. அடுத்து சொல்லுவார்கள், மர்ம உறுப்பின் முடிகள் 20 நாட்களுக்கு ஒரு முறை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தப்படுத்துவார்கள். இப்ப இப்ராஹிமிலிருந்து ஆரம்பிக்கிற இந்த வழிமுறை நபிகள் நாயகத்தின் உம்மத்திலே தொடர்கிறது கண்ணியமிக்கவர்களே. இன்னும் பெருமானாரே சொல்லுவாங்க, மல்லம் யாஃபுது மின் ஷாரிபிஹி ஃபலைஸ மின்னா. இந்த யூதர்களை போல மீசையை கத்தரிக்காமல் யார் வாய் மூடுகிற அளவிற்கு வளர்க்கிறார்களோ, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபலைஸ மின்னா, அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. இது எத்தனை பேர் பேசுங்கிற பேர்ல மீசை வைக்கிறாங்களா இல்லையா? நிறைய முரட்டு மீசை வைக்கிறேங்கிற பேர்ல ஒரு ஆண்மையின் அடையாளமாக மீசை என்றெல்லாம் அவர்கள் எண்ணுகிற போது மார்க்கம் சொல்லுகிறது, தாடியை நீ நிரப்பமாக வளர்க்கிற போது அது ஆண்மையின் அடையாளம் என்று பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அதனாலதான் இந்த தேவையில்லாத முடிகளை அகற்றுவது, நகவெற்றுறது கூட மார்க்கம் வழிமுறையை சொல்லித் தருகிறது. இஸ்லாமிய பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான வாழ்க்கை நெறி. உனது வாழ்வின் எந்த நிலையில் நீர் இருந்தாலும் மார்க்கத்தின் வழிகாட்டுதல் உண்டு. இப்ப நகை வெட்டுறது குறித்து மார்க்கம் சொல்லி இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹ் பல்வேறு ஹதீஸ் கிதாபுகளுக்கு விளக்க உரை எழுதினோம். ஒரு முஸ்லிம் ஷரியத்தின் அடிப்படையில் எப்படி நகம் வெட்டுவது, எந்த விரலில் இருந்து நகத்தை வெட்ட துவங்குவது, இப்ப அவங்க சொல்லி தருவாங்க. முதலாவது வலது கை, கலிமா விரலிருந்து துவங்க வேண்டும். வலது கையோட கலிமா விரல் இருந்து தொடர்ந்து அடுத்து நடுவிரல், அடுத்து மோதிர விரல், இறுதியாக சுண்டு விரல். ஏன் இந்த வலது கை? அப்ப அதற்கு விளக்கம் சொல்லுகிற போது, பொதுவாக நபிகள் நாயகம் எந்த நற்காரியமாக இருந்தாலும் வலது புறமிருந்து துவங்குவார்கள், அதில் பரக்கத்து இருக்கிறது. நற்காரியங்கள் எல்லாமே வலது புறத்திலிருந்து துவங்கப்பட வேண்டும். ஏன் இந்த கலிமா விரல் முதல் அப்படின்னு சொன்னா, அத்தகையாத்தில் நாம் பயன்படுத்துகிறவர்கள் கலிமா விரல். ஷைத்தானை எச்சரிக்கிற சாட்டையாக தௌஹீத் ஏகத்துவத்தை அந்த கலிமா விரலை உயர்த்தி நாம் முழங்குகிறோம். எனவே நற்காரியம் நகம் வெட்டுவது கலிமா விரல் துவங்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. அடுத்து இடது விரல், இடதுகை சுண்டு விரல் இருந்து ஆரம்பிக்கணும். சுண்டு விரல் ஆரம்பித்து அடுத்து மோதிர விரல், நடுவிரல், கலிமா விரல், இடதுகை பெருவிரல், இறுதியாக வலதுகை கட்டை விரல். இந்த முறையில நம்ம நகம் வெட்டணும் அப்படின்னு சொன்னா நகம் வெட்டுகிற சுத்தமும் கிடைத்து போகும், நபிகள் நாயகத்தின் வழிமுறையை கடைபிடித்த நன்மையும் கிடைத்து போகும் கண்ணியமிக்கவர்களே. இது மட்டும் இல்ல, சில பேர் ஃபேஷன்கிற பேர்ல ஒரு நகத்தை மட்டும் நீளமா வளர்ப்பாங்க. அது ஒரு ஃபேஷன்கிற பேர்ல கட்டவர் நகத்தை பெருசா வச்சிருப்பாங்க. எல்லா நகத்தையும் வெட்டிடுவாங்க, ஒன்னை மட்டும் விட்டுருவாங்க. இப்ப இதை குறித்து ஹதீசுகளிலே பார்க்கிறோம், நீல நகம், நீண்ட நகத்தை வளர்ப்பது நரகவாதிகளின் அடையாளம் என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போன பயணத்துல அவர்கள் கண்ட அதிபயங்கர பல்வேறு காட்சிகளில் ஒரு காட்சியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நான் ஒரு கூட்டத்தை கடந்து போனேன். இப்ப அவர்கள் நகங்கள் செம்பு நகங்களாக, நமக்கு இருக்கிற மாதிரி நகம்லாம் இல்லை, செம்புகளாக அவர்களது நகங்கள், நீண்டிருக்கிற நகங்கள். அப்ப அந்த நகங்களை வைத்து முகத்தையும் நெஞ்சையும் கீறி கிழித்து காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பார்த்த நபிகள் நாயகம் ஏன் இந்த தண்டனை என்று கேட்பார்கள். இப்ப பதில் இப்படி வருமாம், இவர்கள் யார் தெரியுமா? யஅகுலூன லுஹூமன் நாஸ், உலகில வாழுகிற காலத்துல தன் சகோதரர்களின் கரியை உண்டவர்கள், தன் சகோதர முஸ்லிமின் இறைச்சியை சாப்பிட்டவர்கள் புறம் பேசியதின் மூலமாக. ஒரு முஸ்லிம் இல்லாத போது அவர் குறித்த குறைகளை பேசுவது புறம் கண்ணிமிக்கவர்களே. இப்ப இவர்களது உச்சபட்ச தண்டனையாக செம்பு நகங்களால் தன்னைத்தானே கீறி கிழிக்கிற. அடுத்து சொல்வார்களாம், யகஊன ஃபி அஅராலிஹிம். மட்டுமல்ல, ஒன்னும் புறம் பேசியிருக்கிறாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா, தன் சகோதர முஸ்லிமின் மான மரியாதையோடு விளையாண்டவர்கள். யாரையுமே பார்க்கறது இல்லை, பேசினாங்க மானம் போயிருமே, மரியாதை போயிருமே. அப்ப ஒரு முஸ்லிமின் கண்ணியத்தை காயப்படுத்துகிற, கண்ணியத்தை கலங்கடிக்கிற, அவர்களின் மரியாதையில் விளையாடிக்கிற மிக மோசமான போக்கு கண்ணியமிக்கவர்களே. இப்ப மிக நீண்ட நகம் வளர்ப்பது கூட பேசலாம் நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தாலும் நரகவாதியின் அடையாளமாக பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அதனாலதான் நகத்தை வெட்டினதுக்கு அப்புறம் கூட மார்க்கம் சொல்லுது. இமாம் அகமதுட்ட கேட்பாங்க, அகமது ஹன்பல்கிட்ட, இப்ப நகம் வெட்டப்பட்டுருச்சு, அதை புதைப்பது நல்லதா அல்லது தூக்கி எறிந்து விடுவது நல்லதா? இமாம் அகமது சொல்லுவாங்களா, வெட்டப்பட்ட நகங்கள் புதைக்கப்படுவது நல்லது. அவங்க கேட்பாங்க, ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இப்ப இமாம் அகமது சொல்லுவாங்கன்னா, ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகத்தின் சுன்னத்துகளை அணு அணுவாக தேடி தேடி அமல் செய்கிற சஹாபி ஹஜ்ரத் இப்னு உமர். அந்த இப்னு உமர் வெட்டிய நகத்தை புதைப்பதை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதை பாக்குறோம் கண்ணியமிக்கவர்களே. இன்னும் சொல்ல போனா நகம் கூட நம்முடைய உடலின் ஒரு அங்கம்.
நகமாகட்டும் ரோமமாகட்டும் மனித உடலின் அங்கம். எப்படி இறந்த உடல் புதைக்கப்படுவதை போல அல்லாஹ் குறிப்பிடுவான், பலகது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களை நான் கண்ணியப்படுத்தி இருக்கிறேன். இறந்த உடல் புதைக்கப்படுவதை போல வெட்டப்பட்டிருக்கிற நகமும் புதைக்கப்படுவது சிறந்தது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இரண்டாவது மிக முக்கியமான ஒரு வழிமுறையாக இந்த தேவையில்லாத முடிகளை அகற்றுவது, அவ்வப்போது அகற்றுவது, நகங்களை களைவது. மூன்றாவது ஒரு வழிமுறை நம்ம இப்ராஹிமிலிருந்து நமக்கு கிடைக்கிறது, மிக அற்புதமான ஒரு வழிமுறை. ஆனா இன்னைக்கு அநேகர்கள் கண்டுகொள்ளாத ஒரு வழிமுறை, வாய்ப்பிருந்தும் கூட மிக எளிய ஒரு சுன்னத், ஆனாலும் பெரும்பாலும் செய்யறதில்லை. அதனுடைய கூலிகள் மிக அதிகம், நன்மைகள் மிக அபாரமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். நம்முடைய கவனக்குறைவு பெரும்பாலும் யாரும் செய்யறதில்லை. ஒரு ஹதீஸ்ல வரும், அர்பவமின் சுனனில் முர்சலின், நபிமார்களின் வழிமுறைகளில் 4 அம்சங்கள் உண்டு. 4 சுன்னத்துகள் நபிமார்களின் சுன்னத்துகள். முதலாவது அல் ஹயா, வெட்கம், வெட்கத்தோடு வாழுவது. இரண்டாவது தாத்தூர், நறுமணத்தோடு நறுமணம் பூசுவது, நறுமண சென்டெல்லாம் யூஸ் பண்றது, நறுமணத்தோடு இருக்கிறது. மூன்றாவது சிவாக், மிஸ்வாக் செய்வது, மிஸ்வாக் குச்சியை பயன்படுத்துவது. நான்காவது ஒரு நிக்கா, திருமணம் செய்வது. இந்த மிஸ்வாக்குங்கிற சுன்னத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து ஆரம்பிச்சு தொடர்ந்து வருது. ஒழு செய்யற நேரத்திலேயாவது குறைஞ்சபட்சம் நம்ம மிஸ்வாக்கை பயன்படுத்தி பல் துலக்கி விட்டு ஒழு செய்து தொழுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ரொம்ப எளிமையான ஒரு சுன்னத், பெரிய பாரம்லாம் இல்லை. அதனுடைய நன்மைகளை குறித்து ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். அன்னை ஆயிஷாமா சொல்லுவாங்க ரலியல்லாஹு அன்ஹா, இந்த மிஸ்வாக் இருக்குது மத்துஹரத்துல் லில் ஃபம், வாயை சுத்தப்படுத்தும், வாயை சுத்தமாயிரும். அடுத்து சொல்வார்கள் மருளாத்துல் ரப்பு, ரப்பை சந்தோஷப்படுத்தும். எவ்வளவு எளிமையான ஒரு அமல். அப்ப இந்த மிஸ்வாக்கை பயன்படுத்தி ஒழு செய்து ஒரு முஸ்லிம் தொழுகிற போது இவர் அல்லாஹ்வோடு பேசுகிறார். இப்ப தொழுகையில் இவர் ஓதுவது அல்லாஹ்விடத்திலே ஓதி காட்டுவது, ருக்கு சஜிதாக்களை செய்வது அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே இவர் சிரம் பணிவது, அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிறார். அப்ப வாய் சுத்தத்தோடு வாய் நறுமணம் கமல்கிற வகையிலே இவர் மிஸ்வாக்கை பயன்படுத்தி தொழுதால் நன்மைகள் ஏராளம் கண்ணியமிக்கவர்களே. இப்ப அல்லாஹ் திருப்திப்படுகிறான் நாம் மிஸ்வாக் செய்கிற போது. அல்லாஹ் இப்ராஹிமுக்கு உத்தரவிடுகிறான் இந்த மிஸ்வாக்குடைய கட்டளை கண்ணியமிக்கவர்களே. அதே ஆயிஷா மாட்டே கேட்பாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்குள்ள வர்றாங்க, உள்ள வந்தவனே செய்யற முதல் காரியம் என்ன? இப்ப பல்வேறு அழைப்பு பணிகளை எல்லாம் செய்துவிட்டு மிகுந்த களைப்போடு வருகிற நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முதல் வேலை வீட்டுக்குள்ள வந்தோடனே முதல் என்ன செய்வாங்க? அன்னை ஆயிஷா அம்மாவே சொல்லுவாங்க, இதா தகல பைத்த, பெருமானார் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா காலத் பி சிவாக், முதல்ல மிஸ்வாக் தான் செய்வாங்க. எவ்வளவு வலியுறுத்தப்படுகிற சுன்னத்து நபிகள் நாயகத்தின் சுன்னத். அப்ப மனைவியோடு வீட்டுக்குள்ள பேசுறோம், இப்ப பல இடத்துக்கு போயிட்டு வந்திருப்போம். பொதுவா நம்முடைய உடல் உறுப்புகளிலேயே கிருமிகள் மிக அதிகம் இருக்கிற பகுதி வாய் தான். வாயில தான் கிருமி அதிகமா இருக்கும். அதனால நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வளமையாக மிஸ்வாக் செய்கிற பழக்கம் இருந்துச்சு அவங்கள்ட்ட. எல்லா சந்தர்ப்பங்களிலும் செய்வார்கள். ஒழுவின் போது மட்டுமல்ல, வீட்டிற்குள் நுழைகிற போது மிஸ்வாக், இரவில் படுப்பதற்கு முன்னால் மிஸ்வாக், வாயிலிருந்து ஏதேனும் வாடை வர துவங்கினால் மிஸ்வாக், பல் நிறம் மாற துவங்கினால் மிஸ்வாக் என்று பெரிய ஒரு லிஸ்டை எழுதுறாங்க. பெருமானார் மிஸ்வாக்கை பயன்படுத்திய தருணங்கள் கண்ணிமிக்கவர்களே. ஒண்ணுமில்லை, கடைசி உலகை விட்டு பிரிகிற தருணத்தில் கூட நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஸ்வாக் செய்ததாக பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா அவங்க தான் சொல்லுவாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற மனைவிகளுக்கு கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் உலகை விட்டு பிரிகிற இறுதி நாள், அது என்னுடைய வீட்டில் தங்கக்கூடிய நாள். அவங்களே சொல்லுவாங்க, பெருமானார் என் மடியிலே சாய்ந்திருந்தார்கள், பெருமானாரின் புனித உயிர் என் நெஞ்சிற்கும் கழுத்திற்கும் இடையில பிரிந்தது என்று சொல்லுவார்கள். இறுதி மூச்சை சுவாசித்துக் கொண்டிருப்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரியா பேச்சு வராது. இப்ப அன்னை ஆயிஷாவின் சகோதரர் ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அபூபக்கர் உள்ள வருவாங்க பெருமானாரை பாக்குறதுக்கு. இப்ப அவர்களின் பாக்கெட்டில் ஒரு மிஸ்வாக் குச்சி இருக்கும். நபிகள் நாயகத்தின் பார்வை அந்த மிஸ்வாக்கு குச்சியின் மீது படும். அன்னை ஆயிஷா எவ்வளவு புரிந்துணர்வுள்ள கணவன் மனைவி, கணவனின் பார்வை வைத்து புரிந்து கொள்வார்கள் நபிகள் நாயகம் மிஸ்வாக் செய்ய விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அன்னை ஆயிஷா கேட்பாங்க, யார சொல்லலாம் மிஸ்வாக் செய்யறீங்களா? இப்ப வாய் பேச முடியாத நபிகள் நாயகம் தலை அசைப்பார்கள். அப்துல் ரஹ்மான் அந்த மிஸ்வாக் குச்சியை வாங்கி அதனுடைய முனை கொஞ்சம் கடினமா இருக்கும். அன்னை ஆயிஷாமா தனது வாயினால் அதை மென்று கொஞ்சம் மிருதுவாக்கி நபிகள் நாயகத்தின் கையில் தந்து மிஸ்வாக் செய்ய செய்வார்கள். பெருமானார் மிஸ்வாக் செய்வாங்க. ஆயிஷாமா பெருமையா சொல்லுவாங்க, நபிகள் நாயகத்தின் எச்சிலோடு இறுதியாக கலந்தது என் எச்சில், அல்லாஹ் அந்த பாக்கியம் தந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் மட்டுமல்ல இறுதி நேரத்திலும் கூட மிஸ்வாக் என்கிற சுன்னத்தை கடைபிடித்திருக்கிறார்கள். நம்ம ரொம்ப கவனக்குறைவா இருக்கிறோம் சிறப்பானவர்களே. இது மட்டும் இல்ல, இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ல வரக்கூடிய வழிமுறைகள்ல மிஸ்வாக்குற ஒரு சுன்னத். அடுத்து இன்னொன்று மிக முக்கியமா என்னன்னு சொன்னா, இந்த மூக்கை சுத்தம் செய்வது. ஒழுங்குல செய்யறோமா இல்லையா? இதெல்லாம் சும்மா நம்ம செய்யறது கிடையாது. அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வின் வழிகாட்டுதல். அதே எந்த அளவுக்கு வருதுன்னு சொன்னா, ஃபல் யன்சுர் சலாசன், யாரேனும் உங்கள் ஒருவர் தூங்கி காலை எழுகிற போது 3 முறை மூக்கை சுத்தம் செய்யட்டும். 3 தடவை மூக்கை சிந்தட்டும், நல்ல முறையில தண்ணீர் ஊற்றி மூக்கை சுத்தம் செய்யட்டும். காரணம் இப்படி வருகிறது, ஃபைன்ன ஷைத்தான் யபீது அலா ஹைஷூமி, இரவில் ஒரு மனிதர் தூங்குகிற போது ஷைத்தான் அவரின் மூக்கந்தண்டில் தங்குவான். இரவு நேரத்துல மூக்கந்தண்டில் வந்து தங்கியிருப்பான். எத்தனையோ ஃபஜ்ரே தொழுகிறது இல்லை, நம்ம எந்திரிக்கிற 2 மணிக்கு எந்திரிக்கிறோம். அதனாலதான் அன்னைக்கு நாள் ஃபுல்லா முசீபத் ஆயிடும். அப்ப சைத்தானுடைய பீடை, அவனுடைய அந்த அசூசை நம்முடைய மூக்குகளிலும் இன்னொரு ஹதீஸ்ல வரும், பால ஷைத்தான் ஃபி உதனை, ஃபஜ்ர் தொழுகாம ஒருத்தர் தூங்குறாரு அப்படின்னு சொன்னா இரவில் ஷைத்தான் காதில் சிறுநீர் கழிப்பான். அதனாலதான் நல்லா தூக்கம் வருதா இல்லையா, பெட்ஷீட் இழுத்து பொத்தி தூங்குவோம். அப்ப சிறுநீர் கழித்து தனது அசுத்தத்தை உள்ளே செலுத்தி சைத்தான் மசாஜ் செய்து